வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில இலங்கையோட வடகிழக்கு பகுதியில முக்கியமான சுற்றுலா தலங்களில் ஒன்றானதும் தமிழர்களின் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடமானதுமான மண்ணித்தலை பகுதியில கடற்கரை ஓரமாக விற்பனைக்காக வந்திருக்கிற 6 ஏக்கர் காணியை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் ஒவ்வொருவருடைய ஆதரவு தான் இதே மாதிரியான காணொலிகளை உருவாக்குறதுக்கு எங்களுக்கு பெரிய உந்து சக்தியாக அமையும். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த காணி சரியா எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்றால், பூநகரி வீதியில இருந்து நாங்கள் மண்ணித்தலைக்கு போற பிரதான வீதியில கிட்டத்தட்ட ஒரு 11.5 கிலோமீட்டர் தூரத்துல கடற்கரை ஓரமாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. நான் உங்களுக்கு கூகுள் மேப்பில் வீதியை வடிவாக காட்டுறேன். பூநகரி வீதியிலிருந்து நாங்கள் மண்ணித்தலை வீதியால் வரைக்கல அதில் இலங்கை இராணுவத்தினரால நடத்தப்படுற லெஷர் பீச் அமைஞ்சிருக்குது. அந்த லெஷர் பீச்சையும் தாண்டி நாங்கள் அங்கால போகணும். இந்த லெஷர் பீச்சை தாண்டி நாங்கள் இங்கால வரைக்கல மண்ணித்தலையோட GS office அமைஞ்சிருக்குது. நீங்கள் அதை கூகுள் மேப்பில் பார்க்கலாம். அதையும் தாண்டி நாங்கள் இங்கால வரைக்கல மண்ணித்தலை கௌதாரிமுனையோட அரச பள்ளிக்கூடம் அமைஞ்சிருக்கு. கவர்மெண்ட் ஸ்கூல் இதில் அமைஞ்சிருக்கு. அதில் கட்டட தொகுதியில் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதற்கு அருகாமையில் ஒரு 300 மீட்டர் தூரத்துக்குள்ள இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நான் அதை உங்களுக்கு கூகுள் மேப்பில் வரைபடத்தில் தெளிவாக காட்டுறேன். இந்த 6 ஏக்கர் காணி தான் இன்றைக்கு விற்பனைக்காக வந்திருக்கு. இது வந்து இரண்டு பக்கங்களும் வீதிகளை கொண்ட காணியாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் கூகுள் மேப்பில் பார்க்கல தெரியும். பின்பக்கமும் வீதி அமைஞ்சிருக்குது. அதற்கு பின்பகுதியில் கடற்கரை அமைஞ்சிருக்குது. முன் பக்கத்துல பிரதான வீதி அமைஞ்சிருக்கு. அதற்கு முன்பகுதியிலையும் கடல் அமைஞ்சிருக்கு. நல்லொரு அமைவிடத்துல இந்த காணி அமைஞ்சிருக்கு. அதற்கு பக்கத்துல பெரிய மணல் திட்டி ஒன்று அமைஞ்சிருக்கு. அதாவது சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வந்து போற இடமாக, அதாவது ஒளிப்பட கலைஞர்கள் எல்லாமே தங்களோட நிகழ்வுகளை பதிவு செய்கிற ஒரு முக்கியமான இடமான இந்த மணல் திட்டி வந்து இதற்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கு. இந்த மணல் திட்டியையும் தாண்டி நாங்கள் போகல செபஸ்தியார் ஆலயம் அமைஞ்சிருக்குது. அதுக்கு பக்கத்துல. அதற்கும் பக்கத்துல தமிழர்களுடைய முக்கியமான சோழர் காலத்து சிவன் கோயில் அமைஞ்சிருக்கு. அதாவது மண்ணித்தலை ஆதி சிவன் கோயில் அமைஞ்சிருக்கு. எல்லாமே ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல ஒரு கடற்கரை ஓரமாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. இப்ப நான் அதோட வீதியை உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் அந்த பிரதான வீதி. நீங்கள் தூரத்துல பார்க்கலே அதில் அந்த மணல் திட்டி தெரியும். முன்பகுதியிலையும் கடல் அமைஞ்சிருக்குது. பின்பகுதியில கடல் தெரிகிறதையும் நீங்கள் பார்க்கலாம். இரண்டு பக்கமும் கடல் வியூவோட அமைஞ்ச ஒரு நல்ல இடமாக இது அமைஞ்சிருக்கு.
இப்போ நாங்கள் காணியட உள்பகுதிகளை போய் பார்க்கலாம். காணியட உள்பகுதிக்கு நாங்கள் நடந்து வந்திருக்கிறோம். இந்த காணிக்குள்ள பனை மரங்கள் கொஞ்சம் நிற்குது. அதை விட இந்த நிலத்துல தென்னை மரங்களும் கஜு மரங்களும் அதிகமாக வரக்கூடிய ஒரு மண் வளத்தை கொண்டதாக இது அமைஞ்சிருக்கு. நாங்கள் அப்படியே நடந்து போய் உள்ளுக்கு வரைக்கும் போய் பார்க்கலாம். காணி வரைக்குமே மின்சார வசதிகள் எல்லாம் இருக்குது. மின்சார வசதி எல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இதுக்குள்ள கஜு மரங்கள் எல்லாம் நல்லாக வளரும் அப்படின்னு. இந்த காணியிட முன் பக்கத்திலேயே அனாதரவாகவே பெரிய நல்ல கஜு மரங்கள் வளர்ந்து நிற்குது. நான் அதையும் உங்களுக்கு காணொலியில காட்டுறேன். இந்த காணியட அமைவிடத்தை பார்க்கல இதை வந்து நாங்கள் ஒரு வீடு கட்டுற தேவைகள், தோட்ட தேவைகள் என்று பாவிக்காம நாங்கள் ஒரு சுற்றுலா தளத்துக்கான ஒரு சிறந்த ஒரு அமைவிடமாக இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இதற்கு பக்கத்தில் அந்த பெரிய மணல் திட்டி அமைஞ்சிருக்குது. நான் அதை உங்களுக்கு பிறகு அதை காணொலியில் காட்டுறேன். அந்த பகுதியில் ஒளிப்பட கலைஞர்கள் தங்களுடைய நிகழ்வுகளை பதிவு செய்கிறதுக்காக வேண்டி நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அங்கே வருவினம். வாராக்கள் தங்குறதுக்கு கூட இதுக்கு பக்கத்தில் ஒரு இடங்கள், ஒரு ஹோட்டல் ஒன்றுமே இல்லை. அதனால இதை வந்து ஒரு பெரிய ஒரு ஹோட்டல் இதில் அமைக்கிறது கூட பாவிச்சு கொள்ளலாம். பின்பகுதியில் சிறிய மணல் திட்டுக்கள் எல்லாம் இருக்குது இந்த காணியில். இந்த காணிக்குள்ள ஒரு கட்டடம் கட்டுற ஒரு தேவை வரைக்கல இந்த மண்ணை பயன்படுத்தியே கட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நான் காணியை ஒருக்கா திருப்பி வரைபடத்தில் உங்களுக்கு ஒருக்கா தெளிவாக காட்டுறேன். இதுல வந்து மொத்தமாக 6 ஏக்கர் காணி இருக்குது. 3 ஏக்கர் 3 ஏக்கராக 2 பகுதிகளாக இருக்குது. நான் அதை பச்சை புள்ளியால் உங்களுக்கு குறிப்பிட்டு காட்டுறேன். 2 பக்கமும் கடற்கரை ஓரங்களோட இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது.
இப்ப நாங்கள் காணியோட எல்லா பகுதியையும் சுற்றி பார்த்து கொண்டு வந்துட்டோம். இந்த மண்ணித்தலையோட மற்றைய தொங்கல் பகுதி வந்து இந்தியாவோட அதானி குழுமத்திற்கு வழங்கப்பட்டிருக்குது சூரிய மின்படல் செயல் திட்டத்துக்காக. அதனால இந்த பகுதி வந்து எதிர்காலத்தில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியாக வாரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான எல்லா தகவலையும் பார்த்துட்டோம். இப்ப நாங்க இதோட விலை விவரம் என்னன்னு பார்ப்போம். இந்த 6 ஏக்கர் காணியும் 1 ஏக்கர் 17 லட்சப்படி விற்பனை செய்யறதுக்கு இந்த காணியோட உரிமையாளர் வந்து தயாராக இருக்கிறார். இப்படி ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடமாகவும் ஒரு சுற்றுலா பயணிகள் வந்து போற ஒரு இடமாகவும் அமைஞ்சிருக்கிறதால இந்த விலை வந்து ஒரு ரீசனபிளாக தான் இருக்குது. விலை விவரங்களை நீங்கள் உரிமையாளரோட நேரடியாக பேசி தீர்மானிச்சு கொள்ளலாம். நான் அந்த மணல் திட்டியை உங்களுக்கு ஒருக்கா திருப்பி காட்டுறேன். இது அந்த காணிக்கு பக்கத்தில் இருக்கிற பெரிய அந்த மணல் திட்டி. இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல் உங்களுக்கு தேவை அப்படின்னால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலம் மேலதிக தகவலை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடக்கு கிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான பெரிய காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதனூடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொளிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லது, இதே மாதிரி ஒரு சிறப்பான காணொளியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.